வாங்க நண்பா, நான் தான் உங்கள் கிரைம் ஃபோர் கேமர் பேசுகிறேன். ரைட்டு, இன்னைக்கு நம்ம புதுசாக எமோட் ராயல் வந்திருக்கு. ரைட்டுடா மாப்பிள்ள, என்கிட்ட ஒரு ஐநூறு டைமண்ட் இருந்துச்சு. முதல்ல ஒரு நானூறு டைமண்ட் ஸ்பின்னை போட்டேன், ஒன்றுமே கொடுக்கல. சரி, நூறு டைமண்ட் தான் இருக்குது, இதுலையாச்சும் போட்டு மக்களுக்கு வீடியோவை போட்டால் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டேங்க. பிப்ரவரி ஃபோர்டீன் வருது. சரி, நம்ம வேற மொரட்டு சிங்கிளாக இருக்கோம், எமோட்டிலையாச்சும் நம்ம அந்த எமோட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு பார்த்தாங்க. ஹார்ட்டு கொடுக்குற எமோட்டு, இந்த எமோட்டு நிறைய இருந்துச்சுங்க பாருங்க. ரோஜா பூவை பிச்சு பிச்சு போடுறான். இதில் என்ன அர்த்தம்? நீ என்னதான் ரோஜா பூவை பிச்சு பிச்சு போட்டாலும் கடைசியில் உனக்கு என்னமோ கிடைக்கிறது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்றாங்க போல இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த எமோட்டு. சரி, இது வாங்குவோம், நம்ம தான் சிங்கிளா இருக்கிறோமே, நடுவில் இருக்கிற எமோட்டு ரோஜாவை பிச்சு போடுற எமோட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டைமண்டுக்கு ஸ்பின்னு போட்டா, டே கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா, என்னடா கொடுக்க போறீங்க? போன் ஃபயரு. அட பாவீங்களா, என்கிட்ட ஆல்ரெடி எக்கச்சக்கமா போன் ஃபயர் இருக்கு, இதை கொடுத்துருக்கானுங்களே. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நமக்கு கண்டிப்பா இந்த கம்மி டைம்ல கொடுக்க மாட்டானுங்க. கொடுத்தாலுக்கு டே டே கொடுத்துருங்கடா, உலக அதிசயமா இருக்குடா. அடா பாவீங்களா, என்னடா இது புதுசா இருக்கு. ரைட், இது வேலைக்கு ஆகாது, நம்ம கிட்ட இன்னும் அறுபத்தெட்டு டைமண்ட் தான் இருக்கு, இதுல ஒரு மூணு ஸ்பின்னு பண்ணலாம். சரி ஓகே, கேரக்டர் எல்லாத்தையும் மாத்திக்கலாம். ஏன்னா நிறைய வீடியோலாம் யூடியூபர் எல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி பாட்டு காஸ்டியூம் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்தாலும் கொடுத்துருவாங்க கம்மி டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பல வீடியோல அது மாதிரி பண்ணி பார்க்குறேன், ஒருத்தவங்களும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ப்ரோ எனக்கு நூறு டைமில் வந்துச்சு, ப்ரோ எனக்கு ஒரே ஸ்பின்ன வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நான் எண்பத்தி ரெண்டாவது லெவலில் இருக்கேன், ஆறு வருஷமா கேம் ஆடுறேன், ஒரு வாட்டி கூட எனக்கு அது மாதிரி கிடைச்சதே இல்லை. உங்களுக்கு மட்டும் எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரியல. அதை வேற சொல்லி சொல்லியே வயித்தெரிச்சலை கிளப்புறாங்க. ரைட்டு, நம்ம அடுத்த ஸ்பின்னை போடுவோம், ஆடம் கேரக்டரை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின்னை போட்டு விடுவோம் பாருங்க. டேய், இந்த வாட்டியாச்சும் உருப்படியா ஏதாவது, அடா பாவீங்களா, இந்த வாட்டியும் மண்ணக்காவி வச்சுட்டானுங்க. ரைட்டு, நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு ராயல்ல ஸ்பின்னை போட்டுட்டு வரலாம், அப்பயாச்சும் கொடுக்குறாங்களா பார்க்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்க. சரி, வெப்பன் ராயில போவோம். வெப்பன் ராயில பெருசா அந்த காலத்துல எல்லாம் சூப்பரான கன்ஸ்கின்லாம் கொடுப்பானுங்க. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேகை வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமா கொடுத்துன்னு இருக்கானுங்க. அதாவது ஒரு ஒரு அறுபது நாளைக்கு கிட்ட கொடுத்துருந்தானுங்க போல இருக்கு. சரி ஓகே, ஸ்பின்னை போடுவோம்னு சொல்லிட்டு போட்டு விட்ட பாருங்க. கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன். கண்டிப்பா ஆஹா கொடுத்துட்டானுங்கடா, என்ன கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துட்டானுங்க, லக்கடா உனக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நூறு ஸ்பின்னு பண்ணா கண்டிப்பா இந்த கண்ணை கொடுத்து தான் ஆகணும்னா தொண்ணூறு ஸ்பின்னு பண்ணியிருந்தேன், அதாவது கொடுத்துட்டானுங்க. ரைட்டு, இப்போ வந்து உள்ளத்துக்கு வந்துருவோம். டேய் கொஞ்சமாச்சு ஏதாவது மூணுத்துல ஏதாவது ஒரு எமௌண்ட்டாச்சும் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி இருந்தேன். அடுத்த ஸ்பின்னை போட்டு விடுவோம் பாருங்க. டேய் இந்த வாட்டி ஏதாவது உருப்படியாச்சும் கொடுங்கடா அட்லீஸ்ட். அடா ஏதோ ஒன்று கொடுத்துருக்கானுங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட் கிடைக்கலனாலும் உருப்படியா ஏதோ பர்மனெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லூட்டி பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கானுங்க. ரைட்டு, லூட்டி பெட்டியாச்சும் பர்மனெண்ட்டாக கொடுத்தானுங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். சரி ஓகே, அந்த எமௌண்ட்டெல்லாம் எனக்கு தேவையில்ல, இந்த டிஷர்ட் நல்லா இருக்கு பாருங்க, அந்த டிஷர்ட்டாட்டு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கு மாதிரி கொக்கா வாத்தா இது வாத்துன்னு தான் நினைக்கிறேன், அது குத்துந்தானுங்க. ரைட்டு, இந்த பேக்கே இல்லைன்னா இந்த ஷர்ட்டு கொடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா, டே டே எதனா ஒன்று உருப்படியாக கொடுத்துங்கடா டே எமோட்டு. ஐயோ ஏதோ ஒரு பேனர் கொடுத்துட்டானுங்க. நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பேனர் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த பேனருமே சேஞ்ச் பண்ணதே கிடையாது. ஃப்ரீ ஃபயர் ஆரம்ப கட்டத்துலேருந்து என்னுடைய நேமும் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டேன், என்னுடைய பேனரும் சேஞ்ச் இருக்க மாட்டேன் பண்ணியிருக்க மாட்டேன். வாய் வேற வளர்ந்து பாருங்க. ரைட்டு விடுங்க, இந்த பேனர் கொடுத்துருக்கானுங்க, இருந்தாலும் இந்த பேனர் சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஏதோ ஒன்று ரெண்டு உருப்படியாக பர்மனெண்ட்டாச்சும் கொடுத்துருக்கானுங்க. ஆனால் ஐநூறு டைமண்ட் இல்லை நானூறு டைமண்ட் ஏற்கனவே ஸ்பின் பண்ணிட்டேன். நூறு டைமண்ட் மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து வேலன்ஸ் டேக்கெல்லாம் நிறைய சூப்பரான ஈவெண்ட் எல்லாம் வரப்போது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த மாதிரி கமெண்ட், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சரி பாய், see you.